தமிழ் தேசிய பேரவை பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். அதாவது மேயர், பிரதி மேயர், துணை தவிசாளர், அது நகர சபைகள் பிரதேச சபைகளிலே ரெண்டாவதாக வந்த தேசிய அணிகளுக்கு இடம் கொடுக்க, அதுக்கு நாங்கள் ஆதரவளிப்போம். நாங்கள் இருந்தால் ரெண்டாவதிலே அதில் நாங்கள் போட்டியிடுவோம், மற்றவர்கள் அதுக்கு ஒத்துழைப்பு வழங்க நாங்கள் அவர்களுக்கு உதாரணமாக சங்க கூட்டணி ரெண்டாவது இடத்திலே வந்தால் நாங்கள் அவர்களுக்கு ஆதரவளிப்போம். அதே போல் முதலாவது அணியாக இலங்கை தமிழரசு கட்சி கொழும்பு யாழ்ப்பாண மாநகர சபையிலே போட்டியிட்டால் வாக்கெடுப்பு ஏற்பட்டால் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஆதரவாக வாக்களிப்போம் என்பதை தலைவர் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஆனால் இது வந்து போதுமான ஒற்றுமையா அல்ல. இந்த சூழ்நிலை பின்னணியிலே தான் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் திரு சுமந்திரன் அவர்கள் திரு கஜேந்திரகுமாரை தொடர்பு கொண்டு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பற்றி சந்திப்பதற்கு ஒரு நேரத்தை ஒதுக்கியிருக்கார்கள். தினத்தை நேரத்தை ஒதுக்கியிருக்கார்கள். வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் அந்த சந்திப்பு நடைபெறும். இதை பற்றி திரு கஜேந்திர பொன்னம்பலம் அவர்கள் என்னிடம் தெரிவித்து என்னமான விடயங்களை கலந்து ஆலோசிக்க வேண்டும் என்னுடன் கலந்து ஆலோசித்த பொழுது நான் சொன்னேன், இது ஒரு பரந்துபட்ட ஒற்றுமையை நோக்கி செல்ல வேண்டும். வெறுமனே இலங்கை தமிழரசு கட்சிக்கும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை உள்ளடக்கிய தமிழ் தேசிய பேரவை மாத்திரமல்ல, தமிழ் தேசிய கூட்டணியை பிரதான மூன்று தரப்பை உள்ளடக்கி அது ஒரு புரிந்துணர்வு ஒன்றை செய்வதன் மூலம்தான் இது மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அதே போல் தமிழ் மக்கள் கூட்டணி, அதே போல் டாக்டர் அர்ஜுனா சுயேட்சை அணி போன்றவர்களுடைய ஆதரவை நாங்கள் தேவைப்பட்ட அவருக்கும் கொடுப்போம், அவர்கள் எங்களுக்கு தர வேண்டும் என்ற கோரிக்கையை இதில் அடக்கப்பட வேண்டும் என்பதை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இந்த விடயங்கள் திரு சுமந்திரன் சந்திப்பிலே வலியுறுத்தப்படும். அவர்கள் அந்த பிரதி மேயர் துணை தவிசாளர் பதவி சம்பந்தமாக என்ன முடிவை சொல்லப் போகிறார்கள் என்று எங்களுக்கு தெரியாது. நாங்கள் பொதுமக்களிடம் கூறுகின்றோம் என்றால், நாங்கள் வெறுமனே பதவிகள் தெரிவிக்கப்பட்டதன் பின்னர் சண்டை போடாமல் ஒரு கூட்டாட்சி போல தமிழ் தேசிய அணிகள் எல்லாம் சேர்த்து அந்த நிர்வாகங்களை நடத்தி செல்வதன் மூலம்தான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த முடியும். சிங்கள கட்சிகள், சிங்கள அரசு ஆதரவோடு இயங்கிய கட்சிகளை விடுத்து மற்றவர்கள் எல்லாரும் சேர்ந்து இயங்க வேண்டும். அதன் மூலம்தான் மக்களிடம் ஒரு நம்பிக்கையை கட்டி எழுப்பி எதிர்காலத்திலே ஒரு இனப்பிரச்சனை தீர்வை நோக்கி பயணிக்க முடியும் என்ற நம்பிக்கையில் இந்த கருத்துக்களை நான் கூற விரும்புகின்றேன்.